ஹர நம பார்வதி பதயே ஹர ஹர மகாதேவ. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஸ்மிருதே சகல கல்யாண பாஜனம் யத்ர ஜாயதே புருஷத்தமஜோ நித்யம் व्रजामि சரணம் ஹரிம். யः சிவோ நாம ரூபாப்யாம் யா தேவி சர்வமங்களா தயோகோ சம்ஸ்மரணாத் பும்சாம் சர்வதோ ஜெயமங்களம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து, சர்வே ஜனா சுகினோ பவந்து. அத்தனை பேருக்கும் சர்வமங்கலம் உண்டாகட்டும். சிவபெருமானுடைய திவ்யமான சரணங்களுடைய பத்திர புஷ்பத்தை சாற்றி நமஸ்கரிப்போமாக. நமஸ்தேஸ்து மகாமாயே ஸ்ரீபீட்டே சுரபூஜிதே சங்குச்சக்கரகதாஹஸ்தே மகாலட்சுமி நமோஸ்துதே. லக்ஷ்மி சகஸ்ரநாமம்னு அரிய பொக்கிஷம். நம்ம மணித்வீபம் கிருபானந்தநாதன் ரொம்ப பரிசிரமப்பட்டு அற்புதமா பண்ணியிருக்கார். மூல நூல்ல எடுத்து அதை முதல்ல சிரவணம் பண்ணணும். கேட்கறதே அவ்வளவு விசேஷம். அதுக்கப்புறம் கேட்டால்தான் அதை படிக்க முடிகிறது. அப்படி மூல நூல்லேருந்து எடுத்து மகாலட்சுமிக்கு உண்டான நாமாக்கள் ஆயிரத்தையும் அழகாக ரத்தன மாலை மாதிரி கோர்த்து ஒரு புஸ்தகமா கொடுத்துருக்கார். புஸ்தகம் படிக்கிறதுங்கிறது இன்னைக்கு வெகுவா போயிடுது. புஸ்தகம் வாங்குறது மறைஞ்சு போயிடுது. ரொம்ப அபூர்வம். ஒரு காலத்துல புஸ்தக சாலையிலேயோ அல்லது புஸ்தகம் இருக்கக்கூடிய இடத்துலயோ பலாச்சோலையை ஒட்டி ஈக்கள் எவ்வாறு இருக்கோ அது மாதிரி பரிஜனங்கள் இருந்தா. இன்னைக்கு எல்லாத்தையுமே கைபேசியில பார்த்து விடலாமேன்ட்டு என்ன உண்டாகிறதுன்னா வெறும் தப்பும் தவறுமா உண்டாகி போயிடுது. ஒரு புஸ்தகத்துல இருக்கக்கூடிய லட்சணம் திரும்பி எடுத்து நாம் அதை பார்க்கறதே ஏற்படக்கூடிய அந்த ஆனந்தம் இதுல கிடைக்குமான்னா தெரியல. வளர்ச்சி அடைஞ்சின்னு இருக்கோம், மாற்றம் கிடையாது. அதனால இதனால எல்லாத்தையும் அடைஞ்சிட முடியுமா அப்படின்னா அதுவும் தெரியல. தெய்வ திருவுருவமா இருக்கக்கூடிய ஞான சரஸ்வதியும் தட்சிணாமூர்த்தியுமே கையில புஸ்தகத்தை வச்சுட்டு இருக்காவ. புஸ்தகம் ஞான முத்ரா அப்படின்னு பேர்.
அந்த காலத்துல அறிஞர்கள் என்ன பண்ணுவா அப்படின்னா, உட்கார்ந்து எதையாவது பரிசீலனை பண்ணுவா. அவளுக்கு அது தெரியல அப்படின்ன உடனே அதை எடுத்துட்டு போய் யார்கிட்டயாவது ஒருத்தர்ட்ட கேட்பா. அவ ஆத்துல போய் அவ தேடி பார்த்து பரன்ல ஒரு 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 சுவடி வச்சிருப்பா. அதை எடுத்துட்டு பார்த்து பரட்டின்டே வருவா. இவாளோட நேரம் பார்த்தோம்னா அந்த ஒரே ஒரு அந்த பண ஓலை நெருக்கதுல இருக்காது. இதை தேடிண்டு இவர் அழைச்சிட்டு வேற ஒரு இடத்துக்கு போவார். அங்க போய் உட்காந்து இத இவாளுக்கு ஒரு விஷயம் வேணுங்கிறத தேடி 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 பார்க்கறத அந்த விஷயம் கிடைக்கும் போது அந்த விஷயம் இந்த உலகத்துக்கு கிடைக்கணும்னு பதிய வைக்கப்பட்டவைகள் தான் புஸ்தகம். தமிழ்ல நூல்னு பேர் இல்லையா அதுக்கு. ஆடை இல்லாத மனிதன் அரை மனிதன், அதுபோல் புஸ்தகம் இல்லாத ஒரு மனிதன் எதற்குமே பிரயோஜனம் இல்லை. ஒவ்வொரு புஸ்தகமும் ஞான பொக்கிஷம், ஞான பெட்டகம். ஒருத்தருடைய கிரகத்துல பூஜா கிரகம் எந்த அளவுக்கு அவசியமோ அது மாதிரி புஸ்தக பண்டாரகம்ங்கிறது ரொம்ப அவசியம். ஒரு கிரகத்தை போய் பார்க்கிறோம், அந்த கிரகத்துல 10 புஸ்தகம் இருந்ததுன்னா இவாத்துல சகல சௌபாகியம் உண்டாகிறதுன்னு தெரியும். அது நல்வழிப்படுத்துவதற்கு உண்டான ஒரு நிலைய பண்றது. நூலுடைய வேலை என்ன? சரிபார்ப்பது அப்படின்னு ஒரு அர்த்தமாகுது. அது மாதிரி அப்படி அம்பிகைக்குரிய நாமாக்கள் 3 வருஷமா மெனக்கட்டிருக்க. 1095 நாள் ஆறுது, 3 வருஷ கணக்கு. அம்பாளுடைய நாமா 1000. லட்சுமி சகஸ்ரநாமத்துல ஒரு நாமாவளி பிரம்ம வித்யா அப்படின்னு வருது. அப்ப லட்சுமி ஆராதனை பண்ணா என்ன உண்டாருதுன்னா தேவையான பொருட்செல்வம் கிடைச்சுடுறதா? ஒரு நிலைக்கு மேல போயிடுதுன்னா இந்த பொருள் என்ன பிரயோஜனம்? வசதி இல்லாதவன் சாதாரண இலையில சாப்பிட போறான். ரொம்ப வசதியானவன் தங்க தாம்பாளத்துல சாப்பிடுவான். சாப்பிடுற உணவு ஒண்ணுதான், ஆனா போதுமான அளவு தான் சாப்பிட முடியும். நிறைய இருக்கே அப்படின்ட்டு முதல்ல மதுரமா இருக்கக்கூடிய பால்கோவா தித்திப்பு பட்சணத்தை வாயில் எடுத்து போடுறான். 4 வா சாப்பிட்ட பிற்பாடு அவனுக்கு சீச்சி போரும் அது அப்படின்னு சொல்லி இடது கையால ஒதுக்குறான். அது மாதிரி பொருளாகப்பட்டது ஒரு நிலைக்கு மேல போயிடுதுன்னா அந்த அளவுதான். ஆனால் அருளாகப்பட்டதை அருளி செய்து தருபவள் யாருனால் மகாலட்சுமி. மகாலட்சுமியை பூஜை பண்றது, மகாலட்சுமி ஆராதனை பண்றது, மகாலட்சுமி சகஸ்ரநாமம் ரொம்ப ஆனந்தமா இருக்கு. படிக்க படிக்க முதல் நாமாவளினா அடுத்த நாமாவளி, அதுக்கு அடுத்த நாமாவளி, அப்படி தேடி பார்த்து அந்த நாமாவளிக்குரிய அர்த்தத்தோடு அந்த நாமாவளியை தெரிஞ்சுக்கிறத, அதுல பிரம்ம வித்யாங்கிற ஒரு நாமாவளிய எல்லாவற்றிற்கும் காரண காரியமாக இவளே இருக்கின்றாள்.
அப்படின்னு இந்த லக்ஷ்மி சகஸ்ரநாமம் அழகா நம்மளை அழைச்சிட்டு போறது. அப்படி ஞான பொக்கிஷமாக திகழக்கூடிய இந்த சகஸ்ரநாம புஸ்தகம் எல்லாருடைய கிரகங்கள்லையும் இருக்கணும், எல்லாருடைய கைகள்லையும் இருக்கணும். எல்லாரும் நித்திய பாராயணம் பண்ணலாம். பக்ஷ பாராயணம் 15 நாளைக்கு ஒரு முறை பாராயணம் பண்ணலாம். 1008 தாமர புஷ்பத்தை வச்சுட்டு நமக்கு என்ன காரியம் ஆறுதோ அந்த காரியம் நமக்கு நடத்தி தரணும்னு சொல்லி பாராயணம் பண்ணலாம். இப்படி அற்புதமான அந்த பொக்கிஷத்தை எல்லாருக்கும் அனுகிரகம் பண்ணி தரக்கூடிய மணித்வீபம் கிருபானந்தநாதன் பல்லாண்டு காலம் வாழணும் அப்படிங்கிற அந்த வாழ்த்தோட இந்த சகஸ்ரநாம புஸ்தகம் எல்லாருடைய கிரகங்கள்ல இருக்கணும். நீங்க வாங்கி அதை படிக்க முடியலன்னா கூட சுவாமி கிட்ட வைங்க, ரெண்டு புஷ்பம் சாத்தும் போது இந்த ஞான நூல் நம்ம கிரகத்துல இருக்கிறது அவ்வளவு ஒரு ஐஸ்வர்யம். நிறைய புஸ்தக சாலைகள்ல வாங்கி கொடுங்க. எல்லாருக்கும் அஷ்ட ஐஸ்வர்யம் அம்பாளுடைய கிருபா கடாட்சத்தோட உண்டாக்கி தரணும். ஏன்னா வேதத்துக்கு துல்லியமானது பிரம்ம வித்தை. பிரம்ம வித்யாங்கிற நாமா லக்ஷ்மி சகஸ்ரநாமத்துல வருது. மகாகாளி, சண்டிகா எல்லாத்தையும் சொல்றா, எல்லாம் இவதான் அப்படின்னு. அப்பேற்பட்ட நவதுர்கா பரமேஸ்வரி ஸ்வரூபிணியாக பாலா திரிபுர சுந்தரியாக இருக்கக்கூடிய ஜெகன்மாதாவான ஹரிணிங்கிற அந்த நாமத்தோட கூட திருப்பாற்கடல்லேருந்து தோன்றின மகாலட்சுமியினுடைய கிருபை அத்தனை பேருக்கு உண்டாக்கி தரணுங்கிற பிரார்த்தனையோட சம்பூர்ணம் பண்றோம். ஜெகன்மாதாவினுடைய சரணங்கள்ல பத்திர புஷ்பத்தை சாற்றுவோம். ஹர நம பார்வதி பதஜே, ஹர ஹர மகாதேவ.